கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை மறவாத தேவன். ஒரு தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று இயேசு சொல்லுகிறார். ஒரு தாய் எப்படி தன்னுடைய பிள்ளைகளை மறக்க முடியும்? மறக்கவே முடியாது. 10 மாதம் சுமந்து சிறு பிள்ளையிலிருந்து இரவும் பகலும் கண்ணை கருத்துமாக வளர்த்த ஒரு பிள்ளையை தாய் எப்படி மறக்க முடியும்? அவர்கள் மறந்தாலும் மறப்பாளோ? தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தா கூட நான் உன்னை மறப்பதில்லை என்று இயேசு சொல்லுகிறார். எவ்வளவு அன்பான தேவன், எவ்வளவு கரிசனையான தேவன். நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், நம்மை நினைக்கிறதற்கு இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை, நம்மை ஏன் என்று கேட்கக்கூட ஒருவரும் இல்லை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய தாய் உன்னை மறந்தா கூட நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று. அவ்வளவு கரிசனையும் அன்பும் உள்ள தேவன் நம்மோடு இருக்கும் பொழுது, நமக்கு இருக்கும் பொழுது நாம் ஏன் கலங்க வேண்டும்? நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நான் ஒரு திக்கற்றவன் அல்லது திக்கற்றவள் என்று நாம் நம்மை ஏன் எண்ணிக்கொள்ள வேண்டும் அல்லது சொல்லிக்கொள்ள வேண்டும்? நம்மை படைத்த தேவன் நம்முடைய தாயை பார்க்கிலும் நம்மை நேசிக்கிற தேவனாயிருக்கிறார். அதுதான் சங்கீதங்களின் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. உன் தகப்பனும் உன் தாயும் உன்னை மறந்தாலும் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தர் உன்னை ஆதரிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. உன் தகப்பனும் தாயும் உன்னை தள்ளினாலும் கர்த்தர் உன்னை ஆதரிப்பார். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலை என்ன என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் மேல் கரிசனை உள்ள தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை மறப்பதில்லை என்று. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் நம்மை மறக்காவிட்டால் நம்ம எவ்வளவு பாக்கியசாலிகள். சங்கீதங்களின் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று. தேவன் நம்மை எதற்காக நினைத்திருக்கிறார்? நம்மை ஆசீர்வதிக்கவே நினைத்திருக்கிறார். ஆபிரகாமை அழைத்தார், ஆசீர்வதித்தார். யாக்கோபை, ஈசாக்கை ஆசீர்வதித்தார். இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்தார், அவர்களை ஆசீர்வதித்தார். நம்முடைய தேவன் ஆசீர்வதிக்கும் தேவன். ஹல்லேலூயா.
ஆகவே கலங்காதிருங்கள், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று தேவன் சொல்லுகிறார். நாம் இந்த உலகத்தில் இருக்கும் நாளளவும் தேவனால் மறக்கப்படுவதில்லை. ஆகவே தைரியமாயிருங்கள், கர்த்தரை நேசியுங்கள், கர்த்தரை தேடுங்கள், கர்த்தருக்கு பிரியமாயிருங்கள், தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறந்தாலும், அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று எங்களோடு திட்டமும் தெளிவுமாக பேசி எங்களை பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதிக்க நீர் நினைத்திருக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.